ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப இவங்க வந்து Tamil தலைவாசன பன்மையில் பெயர் வைத்தது. இப்பெல்லாம் சமீபத்தில் ஒருமையில பேசுறது ஒரு பெரிய பழக்கமா இருக்கும்போது ஏதாவது தப்பா சொல்லிட்டேன்னா
இல்ல, சரியா சொல்லிவிட்டீங்க, அதான் பிரச்சனை.
தலைவாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, which means எல்லோரும் இந்நாட்டு மன்னரே என்பதுதான்.
ஆம், ஒரு விளையாட்டு என்பது ஒரு விளையாட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தெரியல. எல்லா விளையாட்டுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு சமூக உளவியல் ரீதியான காரணங்கள் இருக்கலாம். இந்த விளையாட்டு என்பது Tamil பண்பாட்டோடு தொடர்புடையது. எல்லார் மனசுலையுமே Kabbadi எங்க கேம்பா அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க, Tamil நாங்க தான் அப்படின்னு. ஆனா பெருசா இங்க அதை பிரபலப்படுத்த முடியல. இப்பதான் அதற்கான மிகச்சிறந்த முயற்சிகள் நடந்திருக்கு. பெரியவர்கள்லாம் சேர்ந்திருக்கீங்க, சச்சின் போன்றவர்கள் உள்ள வந்திருக்காங்க, நீங்கள்லாம் உள்ள வந்திருக்கீங்க. என்ன உளவியல் கா இருக்கு இந்த விளையாட்டுக்கு பின்னால? இது வெறும் விளையாட்டு இல்லைன்னு மட்டும் தோணுது.
இல்லை, இது நம்மளுடைய Tamil கலாச்சாரத்தில் உள்ள, இந்திய கலாச்சாரத்தில் உள்ள பழைய வீர விளையாட்டுக்கள் எல்லாமே அமைதி காலத்தில் போரை மறந்து விடாமல் இருப்பதற்காக நினைவுபடுத்தும் விழாக்களாக.
ஓ.
நாம அலகு குத்திக்கிறது கூட அதுக்கு தான் நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். ஏனென்றால் இந்த ஃபர்ஸ்ட் பிளட் பார்த்ததும் பயப்படுறதுங்கிறது குணாதிசயம் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக எப்பவுமே மோதுதலும் ஏறு தழுவுதலும் இதையெல்லாம் நாம் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கோம். ஒலிம்பிக்ஸ் வந்ததே அதுக்காகத்தான் சொல்லுவாங்க.